Hi everybody. Shivajirao கெய்க்வாட்டுக்கு அப்பா அம்மா ராமோஜிராவ் கெய்க்வாட் ராம்பாய். ரஜினிகாந்துக்கு அப்பா அம்மா கே பாலச்சந்தர் அவர்கள் தான் அப்படின்னு தெரிக்க விட்டுருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம கே பாலச்சந்தர் அவர்கள் தான். அவர் தான் நம்ம தலைவருடைய குரு. நம்ம தலைவருக்கு மட்டும் இல்ல, கமலஹாசனுக்கும் குரு தான். ஆனா குருவை எப்படி சிஷ்யன் நினைக்கிறாரு, சிஷ்யனை குரு எப்படி நினைக்கிறாரு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறேன். ரெண்டு பேருக்குமான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோ அற்புதமானதுங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரஜினிகாந்துக்கு அப்பா அம்மா கே பாலச்சந்தர் தான். சிவாஜிராவ் கெய்க்வாட்டுக்கு அப்பா அம்மா ராமோஜிராவ் கெய்க்வாட் ராம்பாய். தலைவர் பேசிய வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு, அதை நீங்க கேளுங்க.
சிவாஜிராவ் காயக்வாடுக்கு வந்து அப்பா அம்மா எல்லாம் ராமோஜிராவ் காயக்வாட், ராம்பாய். பட் இந்த ரஜினிகாந்த்க்கு அப்பா அம்மா குரு எல்லாமே கே பாலச்சந்தர்.
கேட்டீங்களா நண்பர்களே? இந்த ரஜினிகாந்துக்கு அப்பா அம்மா குரு எல்லாமே கே பாலச்சந்தர் அவர்கள் தான். ஏன் உங்களுக்கு தெரியும், அபூர்வ ராகங்கள் படம் வரக்குள்ள தலைவருடைய பேரை போடணும், அதனால உங்களுக்கு பேர் ஒன்று வேணும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஏன் அப்படின்னாக்கா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிவாஜின்னு ஒருத்தர் ஃபீல்டில் இருக்காரு, அதனால சேம் பேரை வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் ஒரு பேரை சூஸ் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு. தலைவரும் போயிட்டு என்னென்னமோ பேர்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து சொல்றாரு. அது அவருக்கு ஒன்றும் பிடிக்கல. சரி ஓகே, அப்போ தலைவர் சொல்லிடுறாரு, நீங்களே ஒரு பேரை வைங்க சார் அப்படின்னு. அப்போ அவர் நாடகத்துக்கு ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை டிசைட் பண்ணியிருந்தார். அப்போ அந்த நாடகத்துல இருக்கிற பேரை தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வைத்திருந்தார். அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே சும்மா அதிருது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு கூட தலைவர் சொல்லுவாரு, கோழி பண்டிகை அன்னைக்கு அமாவாசை அப்போ எனக்கு அந்த பேர் வைக்கப்பட்டது, அன்னைக்கு தான் ரஜினிகாந்த் பிறந்த தினம் அப்படின்னு தலைவரும் சொல்லியிருந்தார். அபூர்வ ராகங்கள்ல தலைவர் நடிச்சிருப்பாரு, அதுக்காக தான் அந்த பேர் வைக்கப்பட்டது, எல்லாருக்கும் தெரியும். ஆனா அபூர்வ ராகங்களை பத்தி நம்ம கே பாலச்சந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல அபூர்வ ராகங்கள்ல அதை கேட்டு தெரிந்துகிட்டு ஒரு இளைஞன் உள்ள வருவார். அது சாதாரண கேட்டு இல்ல, தமிழ் சினிமாவின் ஒரு சகாப்தத்தின் கதவு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அன்றே கணிச்சிருக்காரு நம்ம கே பாலச்சந்தர் அவர்கள். இதோ இணைக்கிறேன் பாருங்க.
இரும்பு கேட்டை தனது இரண்டு கைகளாலும் தள்ளிக்கொண்டே ஒரு நுழையும் ஒரு இளைஞன். அதுதான் தமிழ் திரை உலகத்தின் ஒரு சகாப்தத்தின்.
குருவே தெய்வமாக பிறந்ததுண்டு, அதுக்கு உதாரணம் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்றாரு, சிஷ்யன் தெய்வமாக பிறந்தது இப்பொழுதுதான் நடந்திருக்கிறது. அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சும்மா தெறிக்க விட்டாருங்க. ஒரு சிஷ்யனை தெய்வமாக பாக்குறாருன்னா அப்ப அந்த சிஷ்யன் இந்த குருவுக்கு எப்படியெல்லாம் இருந்திருப்பாரு அப்படின்னு நீங்க நினைச்சு பாருங்க. கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு தன்னுடைய குருவை எங்க வச்சிருக்காரு பாருங்க நம்ம தலைவர். அப்போ குரு இன்னமும் சொல்றாருங்க, அவரு எனக்கு விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படின்னு சொல்ற இவங்கெல்லாம் யார் தெரியுங்களா? இவங்கெல்லாம் வந்து மகான்கள். இவங்களுக்கு நிகரா தலைவரை பாக்குறாரு அப்படின்னா தலைவர் எப்படியாப்பட்ட மனித நேயம் உடையவர் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமாண்ட்ல சொல்லணும்.
தெய்வமே சிஷ்யனாக வந்த அதிசயம் இங்குதான் அரங்கேறி இருக்கிறது. இந்த குருவுக்கு சிஷ்யனாக வாய்த்த என் அண்ணாமலையாய்.
கேட்டீங்களா நண்பர்களே? அதுவும் அண்ணாமலையாய் நீ, நம் அருணாச்சலமாய் நீ, என் ராகவேந்திரராய் நீ அப்படின்னு எல்லா கடவுள்களின் பேரையும் சொல்லி தலைவருடைய பேரை சொல்லுறாருங்க. எப்படி இருக்கு தெரியுங்களா? புல்லரிச்சு போச்சுங்க. இதெல்லாம் வந்து ஒரு குரு சிஷியனுக்கான உறவு எப்படி இருந்தது அப்படின்றது உங்களுக்கு இந்த ஒரு பதிவு மூலம் புரிஞ்சிருக்கலாம். ஆனா இதே கமலஹாசன் தான் அவருடைய சிஷ்யனும். ஆனா ஒரு வார்த்தை கூட இப்ப கூட தானு சார் ஒரு பேட்டி ஒன்று வைரல் ஆயிருந்தீங்க, பார்த்துருப்பீங்க, நானும் வீடியோ போட்டிருப்பேன். கமலஹாசன் பேரை சொன்னதும் அவன் பேரை பேசாதையா அப்படின்னு சொல்லுவார். அவர்கிட்ட போயிட்டு உதவி நிக்கிறத நான் செத்துடணுயா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து தானு சாரும் ஒரு பதிவுல சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எல்லாருக்கூடையும் அன்பை மட்டும் செலுத்தக்கூடியவர். என்றும் துளி அளவு கூட யாருக்குமே துரோகம் நினைக்காத ஒரு மனிதர் இருக்கார்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அன்பு குரு மேல வச்சிருக்கிற அந்த பாசம் இன்னைக்கு துளி அளவு கூட குறையல அப்படின்னு நான் சொல்லலைங்க, அந்தணன் அவர்கள் சொல்றாரு. ஒரு வீடியோ ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருக்கு. கே பாலச்சந்திரனுடைய மகள் அவங்க வீட்டுல ஏதோ விசேஷம், பத்திரிக்கை வைக்கணும். ஒரு பன்னெண்டு மணிக்கு தலைவர் பாத்தீங்கன்னாக்கா அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. இவரு ரெடியா கிளம்பி பதினொன்னு ஐம்பதுக்கெல்லாம் கேட்டுக்கு வெளியே வந்து நின்றுட்டு இருக்காராம் கே பாலச்சந்திரனுடைய மகளை ரிசீவ் பண்ணுறதுக்கு. பாருங்க, தலைவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்தது இல்லாம அவங்களுக்கு முன்னாடி ரெடியாகி காத்து கொண்டு இருக்கிறார். ஆனா இதே கமல் அவர்களை பன்னெண்டு மணிக்கு அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு அடுத்த ஒரு நாள். அப்போ இவங்க போயிருக்காங்க. இவர் மாடியிலிருந்து வர்றதுக்கு நாலு மணிக்கு தான் கீழே வந்தாராம். அப்போ பாருங்க, இதாங்க தலைவருக்கும் மற்ற நடிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம். இதுக்கு மேல என்ன உதாரணம் சொல்றேன்னு தெரியல எனக்கு. தலைவர்கிட்ட இருக்கிற அந்த குண அதிசயங்களை நீங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாலே போதுங்க, உங்க வாழ்க்கை சிறப்பாக அமையும். கே பாலச்சந்தர் அவர்கள் அவர் புத்தகம் எழுதினார், அதிலேயே குறிப்பிட்டிருக்காரு. அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட இன்னும் எவ்வளவு போய் கேட்க முடியும், அவரு நிறைய செஞ்சுட்டாரு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காரு. இதெல்லாம் இப்ப இருக்கிற வாண்டுங்களுக்கெல்லாம் தெரியறதுக்கு சான்சஸ் இல்லை. கண்டிப்பா இன்னைக்கு வரைக்கும் அவருக்கும் சரி அவருடைய குடும்பத்துக்கும் உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஓகே நண்பர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்னைக்குமே மற்றவங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடியவர். என்றுமே ஒருபோதும் தீமையை நினைக்காத ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.